Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. வடை செய்ய போகிறோம். உளுந்து வடை எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானல் சூடானதும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னாக்கா அது நல்லா காயும். அதுக்குள்ளே நம்ம பாருங்கள், உளுந்து வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து தண்ணி தெளிக்காமல் அரைச்சி எடுத்துருக்கேங்க. லேசாக தண்ணி தெளிச்சுட்டு இப்போ மாவை வந்து நம்ம கை வச்சு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். விக்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் விக்ஸ் வச்சு அடிச்சுக்கோங்க. நான் வந்து கையிலே வந்து மா மாவை வந்து இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அடிக்கும்போது நம்ம மாவு வந்து நல்லா பொல பொலன்னு வரும், உப்பி வருங்க. நம்ம வடை சுடும்போது நல்லா மெத்து மெத்துன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும் வடை. இப்போ பாருங்கள், மாவை வந்து நல்லா அடித்து எடுத்துட்டேன் கையிலேயே. சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம இந்த வடை செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, காஞ்ச மிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து வச்சுட்டேன். எண்ணெயும் சூடாயிடுச்சு. ஒரு பவுலில் பக்கம் தண்ணி வச்சுட்டு தண்ணியில் அடிக்கடி கையை வந்து நனைச்சி நனைச்சி இந்த மாதிரி நம்ம வடையை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். அப்போ மாவு நம்ம கையில் வடை போடும்போது கையில் ஒட்டாமல் அழகாக வந்து பந்து மாதிரி எண்ணெயில் விழுந்துடும். ஒவ்வொரு வடைகளாக இந்த மாதிரி கையில் தொ எண்ணெய் தண்ணியில் கையை வந்து தொட்டு தொட்டு வடை வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டியாக நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பரான மெது வடை வந்து நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வடையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது வடை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலர் வந்ததும் நம்ம வடையை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக பாருங்கள், நம்மளோட மெது வடை வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான பர்ஃபெக்டான சூப்பரான மெது வடை வந்து உங்களுக்கும் கிடைக்கும். நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.